வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். செவ்வாய் தோஷம் எப்படி கணிக்க வேண்டும்? எந்த கிரகங்களுடன் செவ்வாய் நின்றால் செவ்வாய் தோஷம்? செவ்வாய் தோஷம் யாருக்கு கிடையாது? எந்த லக்கணக்காரர்களுக்கு செவ்வாய் தோஷம் எங்கு நின்றாலும் இல்லை? இப்படி பல கேள்விகளுக்கும் இந்த பதிவில் முழுமையான தெளிவான விளக்கத்தை நீங்கள் பார்க்க முடியும். தோஷம் கடுமையான தோஷமா அல்லது மிதமான ஒரு தோஷமாக இருக்கின்றதா ஜாதகத்தில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 3 விதிகள் இருக்கு. இப்பொழுது லக்கணம் எங்கே இருக்குன்னு பாருங்க. லக்கணம் கும்ப லக்கணம். இந்த கும்ப லக்கணத்திலிருந்து செவ்வாய் எங்கிருக்கின்றார் என்று பார்க்க வேண்டும். செவ்வாய் இப்போ மீன ராசியில செவ்வாய் இருக்கு. 2, 4, 7, 8, 12 இந்த 5 இடங்களில் செவ்வாய் நின்றால் செவ்வாய் தோஷம். அதன்படி பார்க்கின்ற பொழுது லக்கணத்திற்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் நிற்பதால் செவ்வாய் தோஷம். அடுத்தது இந்த சந்திரனிலிருந்து எண்ணி பார்க்க வேண்டும். சந்திரன் நின்ற இடத்திலிருந்து செவ்வாயானவர் எத்தனாம் இடத்தில் இருக்கின்றார் என்றால் 11ஆம் இடத்தில் இருக்கின்றார். அப்படி என்றால் சந்திரனிலிருந்து எண்ணுகின்ற பொழுது செவ்வாய் 11ஆம் இடத்தில் இருப்பதால் செவ்வாய் தோஷம் இல்லை. அடுத்ததாக சுக்கிரனிலிருந்து எண்ணி பார்க்க வேண்டும். சுக்கிரனிலிருந்து செவ்வாயை பார்க்கின்ற பொழுது 8ஆம் இடத்தில் வந்து நிற்கின்றார். அதனால் செவ்வாய் தோஷம் இருக்கின்றது. இந்த 2, 4, 7, 8, 12 இந்த 5 இடங்களில் செவ்வாய் நிற்கின்ற பொழுது செவ்வாய் தோஷம். அப்படி பார்க்கின்ற பொழுது லக்கணத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது செவ்வாய் தோஷம் வருகின்றது. சுக்கிரனிலிருந்து பார்க்கின்ற பொழுது செவ்வாய் தோஷம் வருகின்றது. ஆனால் சந்திரன் நின்ற இடத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது செவ்வாய் தோஷம் வரவில்லை. அப்படி என்றால் இந்த ஜாதகருக்கு கடுமையான செவ்வாய் தோஷம் கிடையாது. மிதமான அளவில் செவ்வாய் தோஷம், அதாவது ஒரு 50% இவருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கின்றது என்று நாம் கணித்து கொள்ள முடியும். எந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. இப்போ செவ்வாய் தோஷத்தினுடைய முதல் விதியான கடுமையான தோஷமா அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? லக்கணத்திலிருந்து, சந்திரனிலிருந்து, சுக்கிரனிலிருந்து இந்த 3 இடத்திலிருந்து எண்ணுகின்ற பொழுது செவ்வாய் தோஷம் ஒருவருக்கு வருகிறதா என்று பார்த்தோம் அல்லவா? இப்போ எந்த கட்டத்தில் லக்கணம் அமைந்தால் அவர்களுக்கு செவ்வாய் தோஷமே கிடையாது. அது கடுமையான தோஷமாக இருந்தாலும் செவ்வாய் தோஷமே கிடையாது என்பதற்கான 4 லக்கணக்காரர்கள் யார் என்றால் மேஷ லக்கணம், அடுத்தது கடக லக்கணம், அடுத்தது சிம்ம லக்கணம், அடுத்தது விருச்சிக லக்கணம். இந்த 4 லக்கணக்காரர்களுக்கு செவ்வாய் எந்த கட்டத்தில் நின்றாலும் முக்கியமாக கடுமையான தோஷத்தை தரக்கூடிய ஒரு செவ்வாயாக இவர்களுடைய ஜாதகத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. இந்த 2 லக்கணமும், அதாவது மேஷமும் விருச்சிகமும் செவ்வாயின் ஆட்சி வீடு. அடுத்ததாக கடக லக்கணம், இது சிம்ம லக்கணம். இந்த இரண்டு வீடுகளும் செவ்வாய்க்கு தாய் தந்தை வீடாக இருப்பதால் இந்த 4 லக்கணக்காரர்களுக்கு செவ்வாய் எப்படிப்பட்ட கடுமையான தோஷத்தை தரக்கூடிய ஒரு செவ்வாயாக இருந்தாலும் அவர்களுக்கு செவ்வாய் தோஷம் என்பது அறவே கிடையாது என்பதுதான் விதியாகும். எல்லா லக்கணங்களுக்கும் பொருந்துகின்ற ஒரு விதி. இந்த 4 கட்டத்தில் இந்த செவ்வாய் இந்த 4 கட்டத்தில் ஒருவருக்கு இருந்தால் அவருக்கு கடுமையான தோஷத்தை தரக்கூடிய ஒரு விதியாக செவ்வாய் தோஷம் இருந்தாலும் அவருக்கு செவ்வாய் தோஷம் என்பது இல்லை. இந்த 2 கட்டத்தில், அதாவது மேஷமும் விருச்சிகமும், இந்த 2 கட்டத்திலுமே செவ்வாய் ஆட்சி என்ற நிலையில் இருப்பார். அடுத்ததாக மகரத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் உச்சம் பெற்ற நிலையில் இருப்பார். அடுத்தது கடகம். இந்த கடக கட்டத்தில் செவ்வாய் நீசம். இதனால் இந்த 4 இடத்தில் செவ்வாய் அதிகாரம் பெற்று நிற்கின்ற காரணத்தால் எல்லா லக்கணங்களுக்குமே இந்த 4 இடத்தில் செவ்வாய் நின்றால் செவ்வாய் தோஷம் என்பது இல்லை என்பதுதான் விதியாகும். கடுமையான செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் குருவின் பார்வை செவ்வாய்க்கு கிடைத்தால் செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. குரு நின்ற இடத்திலிருந்து 5, 7, 9 ஆகிய இடங்களில் செவ்வாய் நின்றிருந்தால் ஒருவருக்கு எப்படிப்பட்ட கடுமையான செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் அந்த செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. அந்த தோஷத்தை பரிகாரத்தின் மூலம் நாம் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்பதும் அதில் மறைந்திருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு விதியாகும். இப்போ குரு செவ்வாயை 9வது பார்வையாக பார்க்கின்றார். இப்போ இந்த இடத்தில் பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் சம சப்தம பார்வை, அதாவது 7வது பார்வையாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கின்றார்கள். இதன் மூலமும் இவருக்கு செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. இந்த இடத்தில் பார்த்தீங்கன்னா குரு நின்ற இடத்திலிருந்து செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருக்கின்றார். குரு நின்ற இடத்திலிருந்து தான் எண்ணி பார்க்க வேண்டும். 1, 2, 3, 4, 5. இந்த 5வது இடத்தில் செவ்வாய் நிற்பதால் குருவின் பார்வை செவ்வாய்க்கு கிடைத்திருக்கின்றது. அதனால் இவருக்கு செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. ஆக மொத்தம் குருவின் பார்வை செவ்வாய்க்கு கிடைத்தால் எப்படிப்பட்ட கடுமையான செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. அந்த தோஷத்தை பரிகாரங்கள் மூலம் நாம் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்பதும் மறைந்திருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு விதியாகும். குருவும் செவ்வாயும் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. அது எந்த லக்கணமாக இருந்தாலும் குருவுடன் செவ்வாய் சேர்ந்து நின்றால் அவருக்கு செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது.
அடுத்த விதி, இப்ப செவ்வாயுடன் சந்திரன் சேர்ந்து நிற்கிறது ஒரே ராசி கட்டத்தில். இப்படி செவ்வாயுடன் சந்திரன் சேர்ந்து நின்றாலும் செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. எப்படி குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் தோஷம் இல்லையோ, அதுபோல இந்த செவ்வாயுடன் சந்திரன் சேர்ந்து நிற்கின்ற பொழுது அவருக்கு செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. பாவ கிரகங்களுடன் செவ்வாய் சேருகின்ற பொழுது செவ்வாய் தோஷமா? செவ்வாயே ஒரு பாவ கிரகம்தான். சூரியன், ராகு, சனி, கேது இந்த 4 கிரகங்களுடன் செவ்வாய் சேருகின்ற பொழுது ஒருவருக்கு அது தோஷத்தை தருமா என்றால் விதிப்படி தோஷம் கிடையாது. சூரியனுடனோ ராகு, சனி, கேது இந்த 4 கிரகங்களுடன் செவ்வாய் சேருகின்ற பொழுது அது எந்த கட்டமாக இருந்தாலும் அவருக்கு அது தோஷம் இல்லை, செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. இதுதான் ஜோதிடர்கள் அனைவருமே கூறுகின்ற ஒரு முக்கியமான ஒரு விதியாகும். உண்மையில் தோஷம் என்ற நிலையை மாறி சாபம் என்ற நிலைக்கு இந்த தோஷமானது மாறிவிடுகின்றது. கடுமையான ஒரு சாபத்தை குறிக்கின்ற பாவ கிரகங்களுடன் செவ்வாய் கூட்டணி சேர்கின்ற பொழுது அந்த தோஷம் என்ற அளவை தாண்டி அது சாபமாக மாறிவிடுகின்றது. முக்கியமாக இந்த செவ்வாயுடன் கேது சேர்ந்து நிற்கின்றது. செவ்வாய் என்பது இரத்தக்காரகன். செவ்வாயைப் போலவே கேதுவும் வேலை செய்வார். அப்படி என்றால் செவ்வாயுடன் கேது சேர்ந்து ஒருவருக்கு எந்த கட்டத்தில் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. இந்த தோஷம் என்பது மாறி அவருக்கு பரம்பரை பரம்பரையாக முன்னோர்களுக்கு கிடைத்து வந்த சாபம் அவருக்கும் இந்த பிறவியில் கிடைத்திருக்கின்றது. அதுதான் இந்த செவ்வாயுடன் கேது சேர்ந்து எந்த கட்டத்தில் யாருக்கு இருந்தாலும் அது சாபமாக மாறி இருக்கின்றது என்பது உண்மை. அடுத்ததாக செவ்வாயுடன் சூரியன் சேர்ந்து நிற்கின்றது. சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்து 12 ராசி கட்டத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அதற்கு விதவா தோஷம் என்பது பெயர். இந்த பெயரிலேயே உங்களுக்கு அதற்கான விளக்கம் தெரிந்திருக்கும். விதவா தோஷம் அப்படி என்றால் இளம் வயதில் கணவர் இறந்து விடுவார். அப்படிப்பட்ட தோஷத்தை இந்த சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்து நிற்கின்ற பொழுது அது ஒரு சாபம் என்ற நிலையை அடைந்து விடுகிறது. இப்படி பாவ கிரகத்துடன் செவ்வாய் சேருகின்ற பொழுது தோஷம் என்ற நிலையை மாறி அது சாபமாக கடுமையான ஒரு பின் விளைவுகளை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாபமாக அவருக்கு கிடைத்து விடுகிறது. அதனால் தோஷம் என்பது, அதுவும் செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. இப்போ அடுத்ததாக சனியுடன் செவ்வாய் சேர்ந்து நிற்கின்றது.
சனியுடன் செவ்வாய் சேர்ந்து நிற்பது இருக்கின்ற தோஷங்களிலேயே மிகவும் கடுமையான ஒரு தோஷமாகும். இந்த ஜோசியர்கள் சனியுடன் செவ்வாய் சேர்ந்து ஒருவருக்கு நின்றால் என்ன நினைப்பார்கள் என்றால், கடுமையான பாவத்தை போன பிறவியில் செய்து இந்த பிறவியில் பிறந்திருக்கின்ற ஜாதகர் என்பதை பார்த்தவுடன் கணித்து விடலாம். அதுதான் இந்த சனியுடன் செவ்வாய் சேர்ந்த ஜாதகம். இதற்கு கர்ம வினை தோஷம் என்று பெயர். கர்ம வினையின் அளவு அதிகமாக உள்ள ஒரு ஜாதகர் என்பது இந்த சனியுடன் செவ்வாய் சேர்ந்து ஒருவருக்கு எந்த ராசி கட்டத்தில் இணைந்திருந்தாலும் அவர் போன பிறையில் மிகப்பெரிய ஒரு பாவத்தை செய்து அதற்கு பரிகாரமே இல்லை என்ற நிலையில் பிறந்திருக்கின்றார் இந்த ஜாதகர் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அவருடைய ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்து நிற்கின்றது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சனியும் செவ்வாயும் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருக்கின்றார்கள் அப்படின்னா செவ்வாய் தோஷமே கிடையாது. ஏன் அப்படின்னா சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கின்ற பொழுது செவ்வாய் தோஷம் என்ற நிலை மாறி கர்ம வினை தோஷம், ஊழ்வினை தோஷம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய சாபமாக இந்த ஜாதகம் மாறிவிடுகின்றது. சனியும் செவ்வாயும் ஒருவருக்கு 12 ராசி கட்டத்தில் எந்த கட்டத்தில் சேர்ந்திருந்தாலும் அவருக்கு போன பிறவியில் மிகப்பெரிய பாவம் செய்து அதை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க பிறந்திருக்கின்றார் என்பது உண்மை. அப்படி என்றால் தோஷம் என்ற நிலையை மாறி அவருக்கு அது சாபமாக இந்த ஜென்மம் முழுவதும் தொடரப்போகின்றது என்பதை தான் இந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருக்கின்ற பொழுது சுட்டி காட்டுகிறது. இதைதான் ஜாதகத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு செவ்வாய் தோஷம் என்பது இல்லை என்று சொல்லிவிடுகின்றார்கள். உண்மையில் இந்த தோஷமானது சாபமாக பின்தொடர்ந்து வருகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சாபமாக இந்த ஜாதகருக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதனால் தோஷம் என்பது செவ்வாய் தோஷமாக இல்லை. செவ்வாயுடன் ராகு சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் நிற்கின்றது அப்படின்னா செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. எப்படி செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து நின்றால் தோஷம் இல்லையோ அதுபோல செவ்வாயுடன் ராகு சேர்ந்து நின்றாலும் செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. ஆனால் இந்த செவ்வாய் தோஷம் இந்த ராகுவுடன் சேர்ந்திருக்கின்ற பொழுது பெண்ணாக இருந்தால் விஷக்கண்ணி தோஷமாக மாறிவிடும். ஆண்களுக்கு குலதோஷம்.
அதாவது பிறந்ததிலிருந்து அந்த ஆணிற்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் தடைப்பட்டு போய்விடும். முக்கியமாக வருமானம் அது தடைப்பட்டு போய்விடும். இப்படி இந்த செவ்வாயுடன் ராகு சேர்ந்து நிற்கின்ற பொழுது ஒரு பெண்ணிற்கு விஷக்கண்ணி தோஷமாக மாறிவிடும். இரத்தத்தில் பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்ணாக அந்த பெண்ணிற்கு மாறிவிடும். இதே ஒரு ஆணிற்கு குலசாபம், குலதோஷம் இப்படி மாறிவிடுகின்றது. செவ்வாய் தோஷம் என்ற அளவை மாறி இந்த ராகுவுடன் செவ்வாய் சேர்ந்து நின்றாலும், சனியுடன் செவ்வாய் சேர்ந்து நின்றாலும், சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்து நிற்கின்ற பொழுதும், செவ்வாய் கேதுவுடன் சேர்கின்ற பொழுதும் முக்கியமாக பல பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு சாபமாக ஜாதகத்தில் மாறிவிடுகின்றது. செவ்வாய் தோஷம் எப்படி கணிக்க வேண்டும் என்று பார்த்தோம். செவ்வாய் நின்ற இடம் 2, 4, 7, 8, 12 இந்த 5 இடத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷம். ஆனால் அது எந்த லக்கணம், எந்த கட்டம் என்று பார்த்து செவ்வாய் தோஷம் இருக்கின்றதா இல்லையா என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு இருப்பீர்கள். அடுத்ததாக செவ்வாயுடன் எந்த பாவ கிரகம் இணைகின்ற பொழுது அந்த தோஷம் என்பது இல்லை, ஆனால் அது சாபமாக மாறி இருக்கின்றதா என்பதையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு இருப்பீர்கள். இப்படிதான் செவ்வாய் தோஷத்தை கணிக்க வேண்டும். இப்படி கணித்தும் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கின்றது என்றால் செவ்வாய் தோஷம் உள்ள வரனையே நீங்கள் திருமணம் செய்ய வேண்டும். அடுத்ததாக இந்த தோஷத்திற்கு என்ன பரிகாரம்? தோஷத்திற்கு பரிகாரம் என்றால் வருடத்திற்கு ஒரு முறை பழனி ஆண்டவர் கோயில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது பழனி முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை பழனிக்கு சென்று முருகனுக்கு உங்களது பெயரில் ஒரு அர்ச்சனை செய்ய வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் தோஷத்தை போக்கின்ற முக்கியமான ஒரு தலமாக இந்த செவ்வாய் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கின்ற பழனி முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக ஒரு எளிமையான ஒரு பரிகாரம், கார்த்திகை விரதம். அதாவது மாதத்தில் ஒரு நாள் வருகின்ற கார்த்திகை தினமன்று, கார்த்திகை நட்சத்திரம் வருகின்ற நாள்தான் இந்த கார்த்திகை நாள். அந்த நாளில் நீங்கள் விரதமிருந்து முக்கியமாக அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டிய நாளாகும். அப்படி விரதமிருந்து நீங்கள் முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்யலாம். உங்கள் பெயர் நட்சத்திரம் சொல்லி முருகன் கோவிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்யலாம். அப்படி இல்லை என்றால் 2 நெய் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். இதை ஜோடி விளக்கு என்று சொல்வார்கள். ஜோடி விளக்காக 2 நெய் விளக்கு நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும் முருகன் கோவிலில். ஏனென்றால் திருமணத்தில் மிகப்பெரிய பிரச்சனை தரக்கூடிய ஒரு தோஷம் செவ்வாய் தோஷம். அந்த செவ்வாய் தோஷத்தை கட்டுக்குள் வைக்கின்றவன் முருகன். அதனால் முருகன் கோவிலுக்கு சென்று 2 நெய் விளக்கு, அதுவும் மாதத்தில் ஒரு நாள் வருகின்ற கார்த்திகை தினத்தில் ஏற்றி வைக்க வேண்டும். இப்படி நீங்கள் கார்த்திகை நாளில் நீங்கள் தொடர்ந்து செய்கின்ற பொழுது உங்களுக்கு செவ்வாய் தோஷம் என்பது என்றுமே கட்டுக்குள் இருக்கும். இந்த தோஷம் என்பது ஆயுள் முழுவதும் உங்களை பின்தொடர்ந்து வருகின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகும். அதை ஒரு நாள் 2 நாளில் போக்கிக் கொள்ள முடியாது. அதனால் உங்களால் எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் முருகன் கோவிலில் முக்கியமாக கார்த்திகை தினம் வருகின்ற நாளில் 2 ஜோடி விளக்குகள் ஏற்றி வைக்க வேண்டும். இப்படி செய்கின்ற பொழுது உங்களது திருமண வாழ்வில் எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு வராது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.